Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல காரசாரமான ஒரு chutney வேணும் அப்படின்னா இந்த பூண்டு வெங்காய chutney ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் வந்து பூண்டு நல்லா ஒரு 2 பூண்டை வந்து இந்த மாதிரி பொடி பூண்டாக இருக்கிறதுனால பாதி தோல் எடுத்தும் எடுக்காமையும் வச்சுருக்குறேங்க. வரமிளகா ஒரு 6 வரமிளகா எடுத்துருக்கிறேன். ஒரு குச்சி கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. வரமிளகா தீஞ்சு போகக்கூடாது, லைட்டாக எண்ணெயில் வறுப்பட்டால் போதும். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக அந்த வரமிளகா வறுப்பட்டு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு பல்லை சேர்த்துருங்க. பூண்டு பல் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. பூண்டு வந்து நல்லா பாதி அளவு வெந்து வரட்டும். நான் இன்றைக்கி இந்த பூண்டு வெங்காய chutney வந்து கோதுமை தோசைக்கும் கூடவே பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் இந்த பூண்டு வெங்காய chutney செய்துட்ருக்குறேங்க. இப்போ மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துருங்க. நறுக்கிட்டு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அருமையான நல்ல காரசாரமான ஒரு பூண்டு வெங்காய chutney ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா காரமாக சுள்ளுன்னு இருக்குங்க. 4 இட்லி சுட சுட வச்சு இந்த chutney பக்கத்தில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ஆஹா, சாம்பார் chutney வேண்டாங்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. chutney கெட்டு போகாமல் இருக்கும், சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒன்று போல் வதக்கி விடுங்க. பூண்டு வந்து ரொம்ப நிறமெல்லாம் மாற வேண்டாம். ஜஸ்ட் அந்த எண்ணெயில் நல்லா வறுபட்டு வரும். அந்த டைமில் நல்லா முக்கால் பதம் வெந்துடும். உங்களுக்கு அந்த பூண்டு வந்து வதக்க வதக்க நல்லா வெந்து வந்துடும். இதில் நம்ம எண்ணெய் இல்லாமல் மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ முதல்ல அந்த வரமிளகாயை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த பூண்டை வந்து எண்ணெய் இல்லாமல் அப்படி வடித்து விட்டுக்கோங்க. இதே கடாயில் நம்ம தாளித்து விட்டுடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்குங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறி நல்லா அரைச்சும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னுலாம் இல்லை, ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு இல்லை அப்படின்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த chutney வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க.
இந்த குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் நம்ம காரசாரமாக சாப்பிட்டாலும் இந்த பனி காற்றை சுவாசிக்க சுவாசிக்க தொண்டையெல்லாம் அப்பப்போ கரகரன்னு ஆகிடுது. அதுவும் இங்கே கோயம்புத்தூர்லலாம் குளிர் சொல்லவே வேண்டாம். இந்த பக்கம் போனால் பாலக்காடு, அந்த பக்கம் போனால் ஊட்டிங்கிற மாதிரி நடுவில் கோயம்புத்தூர் மாட்டிக்கிட்டு நல்லா குளிரில் இந்த வருஷம் அவஸ்தைப்பட்டுட்ருக்குறோங்க. இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த நம்மளோட பூண்டு வெங்காய சட்னியை கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா இந்த மாதிரி தாளிப்பில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொதிக்க விடக்கூடாது. நல்லா ஒரு 2 நிமிஷம் கரண்டி வச்சு அப்படி கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா சட்டி சூடாக இருக்கிறதுனால அதுலேயே நல்லா நம்ம ஊற்றின chutney வந்து சூடாகிடும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சுவையான பூண்டு வெங்காய chutney நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, மரவள்ளி கிழங்கு வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் வந்து நான் வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா மரவள்ளி கிழங்குக்கு மீன் குழம்பு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இல்லை என்ன மாதிரி வெஜிடேரியனாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மரவள்ளி கிழங்க உப்பு மஞ்சள் சேர்த்து வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் கூட குழையணும் அப்படின்னா நீங்கள் குழைய வச்சு கூட எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் அது கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அதனால தான் நான் வந்து குழைய வைக்கலை. இப்போ இதுக்கு மேலே இந்த chutney வச்சுட்டு chutney ஊற்றி காரசாரமாக மரவள்ளி கிழங்கு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.